Hi guys, திருவனந்தபுரம்லேருந்து மதுரை வரைக்கும் ஆப்ரேட் ஆகிட்டு இருந்த அமிர்தா எக்ஸ்பிரஸை இப்போ ராமேஸ்வரம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. First train number 16343 Thiruvananthapuram Central to Madurai Amritha Express. இந்த ட்ரெயினை மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம் வழியாக ராமேஸ்வரம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெயின் அக்டோபர் 16, அதாவது இன்னையிலேருந்து திருவனந்தபுரம்லேருந்து வர ட்ரெயின் ராமேஸ்வரம் வரைக்கும் ரன் ஆகும். இந்த ட்ரெயினை திருவனந்தபுரம் சென்ட்ரல்லேருந்து நைட்டு 8:30 மணிக்கு எடுப்பாங்க. திண்டுக்கலுக்கு இந்த ட்ரெயின் மறுநாள் காலையில் 8:35க்கு வந்து ரீச் ஆகும். திண்டுக்கல்லேருந்து 8:40க்கு கிளம்பி மதுரைக்கு 9:50க்கு வந்து, மானாமதுரைக்கு 10:25க்கு வந்து, பரமக்குடிக்கு 10:50க்கு வந்து, ராமநாதபுரத்துக்கு 11:13க்கு வந்து, லாஸ்ட்டாக ராமேஸ்வரமுக்கு மத்தியானம் 12:45க்கு வந்து ரீச் ஆகும். அடுத்து train number 16344 Madurai to Thiruvananthapuram Central Amritha Express. இந்த ட்ரெயின் அக்டோபர் 17, அதாவது நாளையிலேருந்து ராமேஸ்வரம்லேருந்து ரன் ஆகும். இந்த ட்ரெயினை நாளையிலேருந்து ராமேஸ்வரம்லேருந்து மத்தியானம் 1:30க்கு எடுப்பாங்க. ராமநாதபுரமுக்கு 2:13க்கு வந்து, பரமக்குடிக்கு 2:38க்கு வந்து, மானாமதுரைக்கு 3:05க்கு வந்து, மதுரைக்கு 4:05க்கு வந்து, திண்டுக்கலுக்கு 5:05க்கு வந்து, லாஸ்ட்டாக அதோட டெஸ்டினேஷனான திருவனந்தபுரமுக்கு அடுத்த நாள் காலையில் 4:55க்கு போய் ரீச் ஆகும். இந்த ட்ரெயினை ராமேஸ்வரம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணதுனால ஒரு நியூ கனெக்ஷன் கிடைக்கிது. இனிமேல் ராமேஸ்வரம்லேருந்து பழனிக்கு டேரெக்டாக ட்ரெயினில் போக முடியும். அது வேறு எந்த ட்ரெயின் இல்லை கைஸ், இந்த ட்ரெயின் தான். இந்த அமிர்தா எக்ஸ்பிரஸோட ரூட் வந்து பார்த்திங்கன்னா திருவனந்தபுரத்துலேருந்து Kollam, Kottayam, Ernakulam town, Thrissur, Ottapalam, Palakkad junction, Palakkad town, Pollachi, Udumalaipettai, Palani, Oddanchatram, Dindigul, Madurai, Manamadurai, Paramakudi, Ramanathapuram வழியாக ராமேஸ்வரம் வரைக்கும் வரப்போகுது. இந்த ட்ரெயினோட கோச் கம்போசிஷனில் எந்த விதமான சேஞ்சும் இல்லை கைஸ். முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் new rake sharing method boat mail எக்ஸ்பிரஸோட கொண்டு வந்திருக்காங்க. சென்னை எக்மோர்லேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் ரன் ஆகிற போட் மெயில் எக்ஸ்பிரஸோட இந்த ட்ரெயினும் ரேக் ஷேரிங் பண்ண போகுது. சென்னை எக்மோர்லேருந்து நைட்டு 7:15க்கு கிளம்புற ராமேஸ்வரம் போட் மெயில் எக்ஸ்பிரஸ் காலையில் 8 மணிக்கு ராமேஸ்வரம் வந்து ரீச் ஆகும். அந்த ட்ரெயின் தான் மத்தியானம் 1:30க்கு அமிர்தா எக்ஸ்பிரஸாக திருவனந்தபுரம் கிளம்பி போகும். அதே மாதிரி நைட்டு 8:30 மணிக்கு திருவனந்தபுரத்துலேருந்து கிளம்பி ராமேஸ்வரம் வர அமிர்தா எக்ஸ்பிரஸ் மத்தியானம் 12:45க்கு வந்து ரீச் ஆகும். அந்த ட்ரெயின் தான் ஈவினிங் கிளீனிங்லாம் முடிச்சுட்டு 5:50க்கு ராமேஸ்வரம் டு சென்னை எக்மோர் போட் மெயில் எக்ஸ்பிரஸாக கிளம்பி போயிடும். இந்த மாதிரி தான் கைஸ் இந்த ரெண்டு ட்ரெயினையும் ரன் பண்ண போகிறாங்க. இந்த அமிர்தா எக்ஸ்பிரஸ் மூலமாக ஃபஸ்ட் டைம் ராமேஸ்வரம்லேருந்து கேரளாவுக்கு ஒரு நியூ கனெக்ஷன் கிடைக்கிது. அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்திருந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்ஸ்டன்ட் அப்டேட் பார்க்கணுன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye guys.